அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடியில் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா அழைப்புதல். கண்ணியத்துக்குரிய உலமா பெருந்தகைகளே, அனைத்து ஊர் முத்தவல்லி ஜமாத் நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, மயிலாடுதுறை மாவட்டம் அரங்கக்குடி வடகரை மர்ஹூம் எம் முகமது இசாக் அவர்களின் மகனார் அல்ஹாஜி எம் முகமது ஃபாரூக் AMC அவர்களால் புதிதாக கட்டப்பட்டு அவரது துணைவியாரின் பெயரால் அஜ்ஜா மசூதா ஜாமியா மஸ்ஜித் என்ற புதிய பள்ளிவாசலை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று 31/1/2025 அன்று திறப்பு விழா செய்ய இருக்கின்றோம். அனைவர்களும் தவறாமல் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 30/1/2025 அன்று பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் மாலை 4 மணி முதல் துவங்க இருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிறப்பு பயான்கள் இருக்கிறது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடியில் புதிய
மறுநாள் 31 அன்று காலை 10 மணி பள்ளிவாசல் திறப்பு விழா அழைப்புதல். கண்ணியத்துக்குரிய உலமா பெருந்தகைகளே, அனைத்து ஊர் முத்தவல்லி ஜமாத் நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, மயிலாடுதுறை மாவட்டம் அரங்கக்குடி வடகரை மர்ஹூம் எம் முகமது இசாக் அவர்களின் மகனார் அல்ஹாஜி எம் முகமது ஃபாரூக் AMC அவர்களால் புதிதாக கட்டப்பட்டு அவரது துணைவியாரின் பெயரால் அஜ்ஜா மசூதா ஜாமியா மஸ்ஜித் என்ற புதிய பள்ளிவாசலை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று 31/1/2025 அன்று திறப்பு விழா செய்ய இருக்கின்றோம். அனைவர்களும் தவறாமல் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 30/1/2025 அன்று பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் மாலை 4 மணி முதல் துவங்க இருக்கிறது. சிறப்பு பயான்கள் இருக்கிறது. மறுநாள் 31 அன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடியில் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா அழைப்புதல். கண்ணியத்துக்குரிய உலமா பெருந்தகைகளே, அனைத்து ஊர் முத்தவல்லி ஜமாத் நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, மயிலாடுதுறை மாவட்டம் அரங்கக்குடி வடகரை மர்ஹூம் எம் முகமது இசாக் அவர்களின் மகனார் அல்ஹாஜி எம் முகமது ஃபாரூக் AMC அவர்களால் புதிதாக கட்டப்பட்டு அவரது துணைவியாரின் பெயரால் அஜ்ஜா மசூதா ஜாமியா மஸ்ஜித் என்ற புதிய பள்ளிவாசலை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று 31/1/2025 அன்று திறப்பு விழா செய்ய இருக்கின்றோம். அனைவர்களும் தவறாமல் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 30/1/2025 அன்று பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் மாலை 4 மணி முதல் துவங்க இருக்கிறது. சிறப்பு பயான்கள் இருக்கிறது. மறுநாள் 31 அன்று காலை 10 மணி முதல் இன்ஷா அல்லாஹ்.